கோர்ட்டுக்கு போய் அலைஞ்சிட்டு இந்த ஆர்டரை வாங்கினா இந்த ஆர்டரை உபயோகப்படுத்தலைன்னா அப்புறம் என்ன சார்?
அப்ப நாங்க என்ன
நாங்கள் கண்டெம்ட் போட்டு மறுபடியும் நாங்கள் ஒரு அஞ்சு வருஷம் அலையணுமா? இன்னும் இருக்கிற எக்ஸ் சர்வீஸ் மேனு அவங்க மனைவிங்கெல்லாம் இறந்து போயிடுவாங்க.
வீட்டுல இருந்த மூத்தவங்களும் இறந்து போயிட்டாங்க. யார் வீட்லயும் இல்ல.
இல்லை, எங்க நான் வந்து எங்களுக்கு புதுசாக நிலம் கொடுன்னு கேட்கலிங்க சார். கொடுக்கப்பட்ட நிலத்துக்கு அரசு உத்தரவு, நீதிமன்ற உத்தரவு, இது ரெண்டும் இருக்குது. அதை பேஸ் பண்ணி ஏன் நீங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டீங்கன்னு தான் நாங்கள் கலெக்டர் நேரடியாகவே கேட்குறேன். இதெல்லாம் இருக்குது, கலெக்டருக்கு என்ன இருக்குது பண்ணுறதுக்கு? அரசு உத்தரவை நடைமுறைப்படுத்திட்டு போக வேண்டியதானே, ரிப்போர்ட்டை கொடுக்க வேண்டியதானே. அரசாங்கத்துக்கு தேவைப்பட வேண்டிய நிலையே இருக்குது. மக்களுக்கே பட்டா கொடுக்கறதுக்கு வந்து
அந்த காடுன்றது வந்து மாத்தணும்
சார். காடுன்றது காடுக்கு பிடியில் வனத்தரவையில் வாங்கினா என்ஓசி என்கிட்ட இருக்குது, அவங்களுக்கே தெரியும். ஆனால் அரசு உத்தரவு டூ டபுள் செவன்ல தெளிவாக சொல்லியிருக்கு, காடுக்கு
அனுபவிச்சது நிலக்கிரயம் ஏதுமின்றி இலவச பட்டா கொடுக்க சொல்லி உத்தரவு சார்
உத்தரவு போட்டாங்க. அப்ப காடுல இருந்தா எப்படி சார் கொடுக்க முடியும்?
அந்த அந்த ஒரு லெட்டர் வாங்குறதுக்கு ஏழு வருஷம் சார். குப்புசாமி நாயுடுன்னு ஒருத்தர் செத்து செத்துட்டார்.
அதனால நிறைய கஷ்டப்பட்டேன் சார். அதுவும் நிறைய பேருக்கு தெரியாது.
நிலக்குடியேற்ற அனுபவிச்சு எவ்வளவு அனுபவிச்சுன்னா அதை கொடுக்க சொல்லி உத்தரவு இருக்குது.
நிறைய போராட்டங்கள், நிறைய இந்த இடத்த எடுக்கும்போது சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை முன்னாடி ரெண்டு ரெண்டு தடவை உண்ணாவிரதம் சார். இப்போ நாற்பத்தெட்டு ஏக்கர் எடுத்து போரூர் ஏரியை ஆக்கிரமிப்பு பண்ணவங்களுக்கு அரசாங்கம் மாவட்ட ஆட்சியர் தன்னிச்சையாக கொடுத்துட்டாரு. தன்னிச்சையாக கொடுக்குறது மாவட்ட ஆட்சியருக்கு என்ன சார் அதிகாரம் இருக்கு? அப்போ எங்க எங்க இருபத்தி மூணு ஒரு இருபத்தி மூணு எக்ஸ் சர்வீஸ்மேன் ஒரு ஏக்கர் நிலம் ஏந்திருக்காங்க. அவங்க வாழ்வாதாரம் என்ன சார் வருது? இது வந்து கிஃப்ட் சார் எங்களுக்கு. ராணுவ சேவை பாராட்டி கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு பென்ஷன் கிடையாது, செட்டில்மெண்ட் கிடையாது, மறு வேலை வாய்ப்பு எதுவும் கிடையாது. இதை நம்பி தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதை இப்போ இருபத்தி மூணு இப்போ நாற்பத்தி எட்டு ஏக்கர் எங்ககிட்ட இருந்து பறிச்சுட்டாங்க. அப்போ இப்படியே இருந்தால் நீங்கள் மறுபடியும் எடுத்து மறுபடியும் ஏதாவது ஒரு பணி ஏதாவது பண்ணிட்டே இருப்பீங்க. நாங்கள் இன்னும் குடிச்சிட்டு போயிட்டே
அதிகாரம் இல்லை. அப்போ இன்னொருத்தவங்களுக்கு
இப்போ இது காடுன்னு சொல்றாங்க சார். காடுன்னு சொன்னா இவங்க சர்வே பண்ணி எல்லா ரிப்போர்ட்டும் கொடுத்து யார் யாருக்கு எவ்வளோ ஏக்கரா இருக்கு, எவ்வளோ சென்ட் இருக்குன்னு ரிப்போர்ட்டே கொடுத்தாச்சு
சார். லிஸ்ட்லாம் அனுப்பிச்சிட்டாங்க சார். ஆனால் அடங்கல்ல வந்து அடங்கல்ல காடுன்னு அதை எங்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்கு ஒரு தாசில்தார் ஆர்டிஓ வந்து ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும் சார்.
பண்ணி அடங்கல்ல இருந்து காடு எப்படி சார்
நாங்க இந்த பீரியட்ல நாங்க முடிச்சு கொடுக்குறோம்,
அடங்கல் சிட்டா எல்லாமே ஏத்திட்டாங்க. அப்புறம் காடுன்னு சொன்னா எப்படி சார்?
பெண்டிங் இருக்கு.
நீங்க தான் கவர்மெண்ட்
மேடம், நீங்க தானே
நாங்க ஒரு லெட்டர் போடணும்னா நீங்க ஏதாவது ஒரு ரெஸ்பான்ஸ்
அந்த அம்மா
இல்ல, நான் உங்களுக்கு ரிப்போர்ட் எல்லாம் வரதான் செய்யுது.
எங்க மேடம்
ஆறுமுகம் சார் நிறைய டைம் ரிப்போர்ட் கொடுக்குறாரு எல்லாருக்குமே.
ரெவன்யூ செக்ரட்டரி நாலு முறை கொடுத்துருக்க மேடம். அவரு நம்ம லேண்ட் கமிஷனரை மூணு முறை பார்த்துருக்கோம். நாங்க கலெக்டருக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டேன்னு லேண்ட் கமிஷனர் மட்டும் தான் எனக்கு லெட்டர் கொடுத்துருக்காரு. மற்றபடி ரெவன்யூ செக்ரட்டரி
தாலுகா ஆபீஸ்ல நீங்க குடுக்குற மனுக்கெல்லாம் ரிப்ளை வரதானே செய்யுது.
அதெல்லாம் கண் துடைப்பு தாலுகா ஆபீஸ்ல கொடுக்குதான் கண் துடைப்பு.
மேடம், வரவே இல்லையே.
நாங்க வந்து பார்த்துட்டோம், நிறைய பார்த்துட்டோம். அதெல்லாம் நாங்க நிறைய
சந்திரன் அவர் கொடுத்த மனுவை இணைச்சு மாவட்ட ஆட்சியர் காமிச்சிட்டுன்னு இவங்க முடிச்சிடுறாங்க சார் வேலையை.
சார் நாங்க ஐம்பது ஐம்பது ஃபேமிலி கலெக்டரேட்ல போயிட்டு மனு கொடுக்குறோம் கலெக்டருக்கு, ஆர்டிஓவுக்கு ஃபார்வர்ட் பண்றாரு.
அங்க போனவங்க அவங்க முடிச்சிடுறாங்க.
ஒரே ஒருத்தருக்காவது ஆர்டிஓ எங்களுக்கு பதில் கொடுத்துருக்காரான்னு சொல்ல சொல்லுங்க.
பதிலே வரல சார். இது வரைக்கும்.
ஒரே ஒரு பதில்.
எங்ககிட்ட அக்னாலஜ்மெண்ட் இருக்கு. ஆர்டிஓ எங்களுக்கு பதில் கொடுத்துருக்காரா? கலெக்டர் இது மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காருங்க, ப்ராசஸில் இருக்குது, முடிச்சு தரோம், இல்லை முடியாது ஏதாவது வரைக்கும் பதில் கொடுத்துருப்பாரா ஆர்டிஓ சொல்லுங்க. அப்போ எங்களை வந்து ஒரு மக்களாவே மதிக்கல. எக்ஸ் சர்வீஸ் மேனை விட்டுருங்க, ex service man ex service man legal அரசு விட்டுருங்க சார்.
மதியில
ஒரு மக்களாவே மதிக்கலன்னா அப்புறம் நாங்கள் எப்படி சார் சார் வாழுறது? இல்லாட்டி நாங்கள் பேசாமல் இன்னைக்கு நாங்கள் பெரிய போராட்டம் எதுவும் பண்ண போகிறது இல்லை. இன்னைக்கு குடியரசு தினம், நாங்கள் வந்து தேசிய கொடியை மதிக்கிறோம், அரசாங்கத்தை மதிக்கிறோம். ஏன்னா எங்கள் ஃபாதர்லாம் எக்ஸ் சர்வீஸ்மேன். அதனால் இது வந்து இது கூடிய விரைவில் பண்ணலைன்னா நாங்கள் வந்து மிகப்பெரிய போராட்டம் கண்டிப்பாக நடக்கும். அது எந்த அளவில் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எங்களுக்கு வந்து எந்த வித ஒரு ரெஸ்பான்ஸோ ஒரு ம மதிக்கிறது இல்லை சார், வேறு ஒன்றும் இல்லை சார். நாங்கள் என்ன சார் எதிர்பார்க்குறோம்? ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன்ற ஒரு மதிப்பு, ஏடி எக்ஸ் சர்வீஸ்மேன் மதிக்க மாட்டாரு சார். மற்றவங்க எப்படி சார் மதிப்பாங்க? உங்களை உட்கார வச்சு பேசுறது எங்களுக்கு டைம் வேஸ்ட்ன்றார் சார்.
அவர் என்ன ரெக்கார்டு கிடையாது சார், எங்களுடைய ரெக்கார்டு கிடையாது.
அவர் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் அவருக்கு தெரியும், ஏதோ படிச்சுட்டு வந்துட்டார்
இவர் சொல்றாரு, அவர் சொல்றது அர்த்தம் இருக்குது. எங்களை வந்து அப்ப ராணுவமே கிடையாது சார். இங்க எக்ஸர்வீஸ்மெண்ட்ல சேர்க்கல. நிலக்குடிய இஎக்ஸ் பதினஞ்சு சார். இப்போ ஆயிரத்தி சில்லற மெம்பரு இஎக்ஸ் பதினஞ்சு. இந்த இஎக்ஸ் பதினஞ்சு வந்து நிலக்குடியேற்ற கூட்டுறவு சங்கம் கொண்டு அவன் மிலிட்ரி சர்டிஃபிகேட் வச்சு அவன் வயசு, அவன் எப்போ போனான், எப்போ வந்தான், அவன் படை என்னன்னா, அவன் ரேங்க் என்னன்றதை வச்சு ஒரு பைலா ரெடி பண்ணி அட்மிஷன் போட்டாங்க சார்.
அது பிரிட்டிஷ்காரன் இல்லை
சார். பிரிட்டிஷ்காரன் வந்து முடிஞ்சிடுச்சு.
அந்
ஃபார்ட்டி எயிட்டில் தான் லேண்டே கொடுக்குறாங்க, ஃபார்ட்டி சிக்ஸ்லேயே சங்கம் ஃபார்ம் பண்ணிடுறாங்க. பிரிட்டிஷ் பீரியடில் தான் இரண்டாம் உலக போர் பிரிட்டிஷ் பீரியடில் தான் நடக்குது. இந்த இந்திய தாய் திருநாட்டுக்காக தானே போகிறோம். போயிட்டு வந்தவங்களுக்கு எங்களுக்கு பென்ஷன் கிடையாது. நீங்கள் ரிட்டையர்ட் ஆனால் நீங்கள் பென்ஷன் வாங்க போகிறீங்க, மேடம் வாங்க போகிறாங்க, இவங்க படிப்படியாக தாசில்தார் ஆகிடுவாங்க, கலெக்டர் ஆர்டிஓ வரைக்கும் அவங்க ஆகிடுவாங்க. ஆனால் நாங்கள் இன்னும் எங்கள் ஆளுங்கெல்லாம் செக்யூரிட்டி வேலை செய்கிறாங்க, மண்ணு தூக்கிட்டு தான் இன்றைக்கும் இருக்கிறாங்க. எங்களுக்கு கொடுக்கப்பட்டனால அரசு உத்தரவு படி கொடுத்துருந்தா நாங்கள் நீங்கள் நிற்க மாட்டோம் சார். எங்கள் வாழ்க்கை தரம் நல்லா இருந்திருக்கோம். இன்றைக்கி எங்கள் அப்பா வந்து இந்த லேண்டை வச்சு நீங்கள் ஊதுங்கிறத விட வேற எங்கேயாவது மறு வேலை வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருந்தா எங்கள் வாழ்க்கை தரம் வேற மாதிரி இருந்திருக்கும்.
சரி, இப்போ மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் கொடுத்தான்னு சொல்கிறாங்க.
கொடுத்தாங்க
கொடுத்துட்டாங்க சார்.
அது அந்த ஆர்டர் வச்சு கேட்க முடியாது.
அந்த ஆர்டர் ஆளு கிடையாது சார்.
சார் கொடுத்தது மட்டும்தான் எங்ககிட்ட இருக்கு.
அங்க கரிய
இப்போ எங்
இல்லை இல்லைங்க, அந்த ஆர்டர் அவங்க அவங்கெல்லாம்
ஜென்ரல்
சார் அது செக்ரட்டரியேட்ல இருக்கும், லேண்ட் கமிஷன்ல இருக்கும்.
கொடுத்துருக்குறாங்கன்றதை மென்ஷன் பண்ணி கொடுக்குறது.
எங்களுக்கு நாங்கள் அதில் ஒரு பார்ட்டு. தருமபுரி, சேலம், கோயம்புத்தூர், தஞ்சாவூர் ஒருங்கிணைந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில்
அவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்களா?
ஆ
அதெல்லாம்
கொடுத்துருக்காங்க
கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்களா?
கொடுத்துருக்காங்க அது அதுக்கு கோஆபரேட்டிவ் சொசைட்டி மூலமாக கொடுத்துருக்காங்க.
ஆந்திரா ஒன்று குண்டூர்
எவிடன்ஸ் இருக்குது, எங்ககிட்ட இருக்குது, சொசைட்டி ஆஃபீஸ்லையும் இருக்குது, அது லேண்ட் கமிஷன்லையும் இருக்கும், செக்ரட்டரியேட்லையும் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பட்டா கொடுத்துக்கிறாங்கன்றத செக்ர வருவாய்த்துறை தான் சொல்லணும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு தான் நாங்கள் வந்து போயிட்டு விசாரணைலாம் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டதை அரசு உத்தரவுப்படியும் மற்றபடி கோர்ட் ஆர்டர் படியும் நாங்கள் கேட்கணும் சார். இன்னும் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு சர்வே நம்பரில் இன்னும் காடுனே வச்சுருக்காங்க.
இமானுவேலு
இது அதையும் மாற்றி தீர்வு ஏற்பட்ட புஞ்சை தரிசாக மாற்றி சார் இப்போ அளக்கப்பட்ட இதுவை எங்கள் பேரில் மாற்றி எங்கள் அடங்கல்ல ஏற்றி எங்களுக்கு கொடுக்கணும் சார். வேறு ஒன்றும் இல்லை சார்.
சரி சார்.
என்னங்க மேடம்
இல்லை இல்லை இருப்பா. அப்படி இவங்க கொடுக்கலன்னு சொன்னா சாராண்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு ஒரு இவங்க மேல நாங்க கோர்ட்டுக்கு போய் கண்டெம்ட் போயிடுவோம்.
அவங்க என்னங்க
இப்போ அவங்க
அதுக்கு அதுக்கு ஓகே நீங்க சொன்னா நாங்க கொடி ஏத்துறோம்.
பண்ணுவாங்க? அவங்களாங்க வானான்றாங்க. இல்லை சார், பெரியவரா நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா மேடம் வானான்னு நான் சொல்கிறாங்க.
கொடுக்க சொல்லுங்க சார்.
உங்களுக்கு
இது வந்து கலெக்டர்
இல்லை நீ நீ
கொடுத்தா அவங்க ரெக்கமெண்ட்
உத்தரவு போட்ட சார்
கேஸ்
தாங்க பண்ண
சார்.
போட்டீங்கன்னா
முடியும், ரெக்கமெண்ட் தான் பண்ண முடியும்.
இல்ல இல்ல வந்து உத்தரவு கொடுத்துட்டாரு.
தாசில்தார் வந்துருவாரு. நம்ம தான் சுத்திட்டு இருக்கோம், வேற ஒண்ணும்
இதை வந்து உடனே மாத்தி கொடுக்க சொல்லி டூ உங்களுக்கு கொடுத்துட்டாங்க தாசில்தாருக்கு. இப்ப தாசில்தார் வராங்க, மேடம் சார் சொல்றேன். ரெவன்யூ செக்ரட்டரி வந்து த்ரீ நைன் டபுள் சிக்ஸ்ல போட்டு கலெக்டர் கொடுத்துட்டாரு. இது ஃபாரஸ்ட்ல இருந்து விடு எடுக்கப்பட்டது, இப்படி இவங்க டவுட் பண்றாங்கன்னு காஞ்சிபுரம் போயிட்டு காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு ஆபீசர் பார்த்து இங்க ரேஞ்சர் ஆபீசரை பார்த்து அவர் ஊரை சுத்தி இது மக்கள் தான் வசிக்கிறாங்க, இது வந்து வனத்துறை க- கட்டுப்பாட்டுல இருந்து லெட்டர் கொடுத்துட்டாங்க சார். அந்த லெட்டர் விஓல இருந்து ரெவன்யூ செக்ரட்டரி வரைக்கும் கொடுத்துட்டோம் சார். ஆனா இன்னும் வந்து இப்ப நீ வனத்துறைன்னு சொன்னா எப்படி பதில் வர வ- பதில் வரல, அதை பத்தி கண்டுக்கிறதே கிடையாது.
பதில்- பதில் வரல உங்களுக்கு. அதுதான்.
ஆமா, இது பாருங்க, ஒரு இருபது பேர் ஒருத்தர் ஒருத்தர் நிலத்தை போய் ஜேசிபி வச்சு பள்ளம் நோண்டி செடி வைக்கலான்னு போறோம். நாங்கள் ஒரு பத்து பேர் போனோம். இவரும் ஐயப்பன் கலெக்டர் இருக்கிற ஆர் இருக்கிறாரு. ஏங்க இது காடுங்க எடுங்க அடங்குன்னு பார்த்தா அதுல வந்து வனத்துறைன்னு தான் சார் இருக்குது.
காடுன்னு அதுதான் சார் நாங்க மாத்த சொல்றோம். ஏன் பொய்யான தகவல்
உடனே இது போட்டோ எடுப்பா வீடியோ வர சொல்லு பண்ணா ரெண்டு பேரும் பிச்சுன்னு ஓட்டாங்க சார். அங்க இருந்தாங்களா கேளுங்க, நேரடியா சொல்றேன். அதனால இப்போ வந்து இவங்க சார் இது சொல்லுவாங்க, திருப்பி அடுத்த வருஷம் அதுக்குள்ள சார் இப்போ ப்ரொமோஷன் ஆகிட்டு போடு, அடுத்த வாட்டி கருப்பு கொடி ஏற்றணும், திருப்பி பாரு நைட்டெல்லாம் எதுக்கு சார் அவங்க சுத்தணும்?
டைமும் நம்மள வந்து
நான் ஒரு பப்ளிக் துறையில இருந்தேன். எவ்வளவு கஷ்டம். அஞ்சு மணிக்கு ஏது என் ஒய்ஃப் உடனே ப- ஒரு டீனே வச்சு அவங்களுக்கு குடுமா, இதுவே ரோதனை ஆகுதுன்றாங்க. அஞ்சு மணிக்கு போட்டு
கலெக்டரேட்ல இருக்கு. கலெக்டரேட் இல்ல, அந்த கவர்மெண்ட் கிட்ட பெண்டிங். கவர்மெண்ட் வந்து அண்டர் ப்ராசஸ்ல இருக்கு.
பதுங்கி இருக்குது எல்லாமே.
மேடம் மேடம் ரிமாண்ட் கூட வச்சு ரிமாண்ட் கூட வச்சு விட்டு இந்த மாதிரி இஷ்யூ இருக்கு லோக்கல்ல.
மேடம் ஃபைல் அங்க இருக்குது. ஆனா அவங்க பொறி வச்சு தாசில்தாருக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
தாசில்தாருக்கு அனுப்பிச்சிருக்க மாட்டாங்க, கலெக்டரேட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க.
சாரி, கலெக்டரேட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
கலெக்டரேட்லயும் ஃபைல் அண்டர் ப்ராசஸ்ல தான் இருக்கு. நம்ம ஏடி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஃபைல் எடுத்து கொண்டு போய் கொடுத்துருக்கோம். என்கொயரி பண்ணி கொடுத்து அங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்கன்னா அடுத்து ஃபர்தரா மூவ் ஆகணும். அதுதான்.
சரி மேடம், இந்த தகவல் வந்து எங்களுக்கு வந்து நீங்க வந்து தெளிவா சொன்னா நாங்க ஏன் இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு
ஏன்னா, இங்க பாருங்க, உங்களுக்கு சொல்லாமலாம் இல்ல. ஆறுமுகம் அண்ணன் கேக்குறாரு, நீங்க தான் பேச மாட்டேங்கிறீங்க. அவர் எங்க கிட்ட தினமும் தான் பேசுறாரு. அவருக்கு நாங்க சொல்றோம், சுதாகர் அண்ணாக்கு சொல்றோம், எல்லாருமே உங்களை தவிர உங்களோட ரெஃபரன்ஸ் அவங்க பேசுறாங்க. அவங்களுக்கு தகவல் சொல்லதான் செய்யறோம். உங்ககிட்ட நீங்க தான் எங்க கிட்ட பேசல.
நீங்க ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும் மேடம். ஸோ வாயில சொல்றது வந்து அது வந்து சரியான
ஃபைலே அவங்களுக்கு தெ- நான் ஒண்ணு கேக்குறேன், அங்க இருந்து ஃபைல் வாங்கிட்டு வந்து நாங்க தான் ரெடி பண்ணி கொடுத்தோம்.
சரி.
அது அவருக்கு தெரியும்.
அது என்ன ஸ்டேட்டஸ்ன்னு எங்க கிட்ட வந்து ரிட்டர்ன்ல நீங்க கொடுக்கலாமா வேணாமா?
அது நாங்க எப்படி ரிட்டர்ன்ல கொடுக்க முடியும்?
ஏன்?
இந்த ஃபைல் வந்து நீங்க எங்களுக்கு ஒரு xerox கொடுத்தீங்கல்ல.
இல்ல, அந்த ஃபைல் கேட்கல மேடம், அது என்ன ஸ்டேட்டஸ்ன்னு எங்களுக்கு தெ- சொல்லலாம் அந்த தகவல்.
ஸ்டேட்டஸ் கொடுக்க முடியாது இல்ல. ஒரு ஒரு புகார் கொடுக்குறோம், விசாரிக்கிறோம்.
அது, ஆ, எப்படி ஸ்டேட்டஸ்
இல்லைங்க சார், இல்ல நான் மனுதாரரா கேக்குறேன் சார்.
அது விசாரணை
நான் மனு கொடுக்குறேன், நான் மனு கொடுக்குறேன், கலெக்டர்கிட்ட கொடுக்குறேன்.
எனக்கு ஒரு reply
அவர் ஆர்டிஓ forward பண்றாரு.
ஆமா.
ஆர்டிஓ எனக்கு பதில் கொடுக்கணும்ல
சார். அந்த பெட்டிஷன் சம விசாரணை முடிஞ்சதுன்னா கொடுப்பாங்க சார்.
அது under processல தானே
கொடுக்கல இல்லையா?
நடைபெறுகிறது.
இல்ல சார், அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க சார்.
சரி சார், ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க சார் கொடுத்து.
ஒரு வருஷம் சார்.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அப்ப எப்ப கொடுப்பாரு பதில்?
வேற ப்ராசஸ் இருந்தா பரவாயில்ல. இது வந்து
இஷ்யூக்கு ஏத்த மாதிரி
பத்து நாளா ஒரு மாசம் ஆனாலும் பரவாயில்ல,
நாங்க உடனே ஒரு எஃப்ஐஆர் போட்டு உங்களுக்கு வந்து லேண்ட் சம்பந்தப்பட்டது ஏகப்பட்ட process
இல்ல, அவங்க லெட்டர்லாம் இருக்கு.
நான் வந்து
இதெல்லாம் முடிஞ்சு வர போக வர
தாசில்தார் கொடுத்துருக்கேன், குடியிருப்பு நல சங்கம் மூலியமா
இந்த நிலைமையில இருக்குதுன்னு சொல்லி
ஆர்டிஓக்கும் கொடுத்துருக்கேன். யாருமே எனக்கு ரிட்டர்ன்ல கொடுக்கல.
இல்ல, நான் ரிட்டர்ன்ல அன்னைக்கு நான் உங்ககிட்ட வாங்கி கொடுத்தேன்ல.
லேண்ட் கமிஷனர் வந்து சார் ஐயா ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க ஐயா எனக்கு.
அண்ணா, நீங்க அன்னைக்கு மனு கொடுத்ததுக்கு நான் புனிதவள்ளி கிட்ட சொல்லி வாங்கி கொடுத்தேன் தானே?
நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துட்டு இவ்வளவு நாள் ஏன் பட்டா கொடுக்கல? உடனே பட்டா கொடுத்துட்டு பட்டா இவ்வளவு நேரம் கொடுக்காத காலதாமத்துக்கு லெட்டர் வைக்க சொல்லி உங்களுக்கு எனக்கு ஒரு காப்பி கொடுத்துருக்காரு. ஆர்ஐ மேடம் இவங்க ரெவன்யூ செக்ரட்டரி கொடுக்குறாரு சார். நீதிமன்றம் உத்தரவு போட்டு இவ்வளவு நாள் ஆச்சு.
போயிடுவோம். நானு
இவ்வளவு நாள் நீ கொடுக்காததுக்கு உடனே பட்டா கொடுத்து கொடுக்காத காலதாமதம் நாளைக்கு இன்னைக்கு வேணா ஒரு ஒரு மணி நேரத்துல அந்த லெட்டர் ஸ்டேஷனுக்கு வரேன்.
எவ்வளவு வருஷமா
அதுதான் நம்மளோட ஆதங்கமே.
பட் என்ன செய்யறது? அந்த
அவர் எப்படி கொடுக்குறாரு? இவர் சொன்னாரு லெட்டர் கொடுக்க மாட்டேன்னு.
உடனே உடனே எப்படி கொடுப்பாங்க?
அவர் எப்படி கொடுத்தாரு?
அவங்க லெவல்ல என்கொயரி பண்ணிட்டு உங்களை அவர் தான் சொன்னாரு.
நாங்க ஊரை கூப்பிட்டு பேசுவோம்.
சரி, வந்தாருன்னா
சார் இன்ஸ்பெக்டர் சார் வந்தாரு, இதை முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லிக்கிறாரு, ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணலாம்னு சொல்ல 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 ஊர் மக்களை கூப்பிட்டு நீ எதுவுமே பண்ணல. ஊர்ல என்ன பண்றாங்க? சந்திரன் ஆறுமுகம் ரெண்டு பேரும் சேர்ந்து அரசுக்கு சாதகமா போய்க்கிறாங்க
சொன்னாரு. அஞ்சு மாசம் ஆயிடுச்சு, இன்னும் மாத்தல.
அதை பண்ணி கொடுக்க சொல்லுங்க சார்.
இதை வேணா சார் கிட்ட சொல்றோம்னா
எதுவுமே வேணாம் சார்.
என்ன சார் சொல்றீங்க? அந்த தாசில்தார் தான் சொன்னாரு, ஆர்டிஓ சாரே சொன்னாரு, கார்டுன்னே வச்சிருக்கீங்க மேடம். ப்ரொசீஜர்னா நீங்க கார்டை மாத்தினாதான் ப்ரொசீஜர். இது ஆல்ரெடி மாறிட்டு நீங்க கார்டுனே வச்சிருக்கீங்களா? அதுக்கு எதுக்கு ப்ரொசீஜர்?
சரி, அப்ப சார் கிட்ட நாங்க சொல்றோம் இத இத பத்தி.
நீங்க கார்டை புதுசா மாத்தணும்னா தான் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் போயிட்டு ப்ரொசீஜர் எல்லாம் பார்க்கணும். இது ஆல்ரெடி கார்டுன்னு மாறி போய் எங்ககிட்ட கொடுத்துற இடத்துக்கு கார்டுனே வச்சிருக்கீங்களே, இதை மாத்துறதுக்கு ப்ரொசீஜர் தேவையில்லை சார்.
தாசில்தார் கிட்ட சொல்றோம்.
அதை கொஞ்சம் எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொஞ்சம் மாத்தி கொடுங்க.
ஜிஓவை விட்டுடுங்க மேடம்.
எங்களுக்கு சார் இப்போ எங்களுக்கு எங்களுக்கு வந்து
லெட்டர் கொடுத்துருக்கோம், என்ஓசி வாங்கி கொடுத்துருக்குறோம். ஏ சந்திரன் பேர் போட்டு தான் இது வந்து காடு இதுல இருந்து விடுவிக்கப்பட்டது. அப்புறம் இன்னும் என்ன வேணும்?
இது வந்து நாங்கள் சார் இன்னைக்கு வந்து நாங்கள் தேசிய கொடி தான் ஏற்ற போகிறோம். இருந்தாலும் எங்களுக்கு ஒரு வந்து அதிகபட்சம் இன்னொரு பதினஞ்சு நாள் இருபது நாளுக்குள்ளே எங்களுக்கு பட்டா கிடைக்கலன்னா நாங்கள் வந்து மாபெரும் போராட்டம் வந்து கலெக்டர் ஆஃபீஸரை போடுவோம் சார். இது வந்து இப்போ ரெண்டாவது இருபத்தி எட்டாம் தேதி உள்துறை அமைச்சர் அமித்ஷா இங்கே வராரு.
இது சத்தியமா நடக்கும் சார்.
அவரை பார்த்து நாங்கள் மனு கொடுக்க போகிறோம். இந்த தமிழக அரசு மீதும் கலெக்டர் மீதும் கண்டிப்பாக நாங்கள் கம்ப்ளைண்ட்டாக அவர்கிட்ட கொடுப்போம். கவர்னர்கிட்டையும் நாங்கள் கொடுக்க போகிறோம். புரியுதுங்களா? இது எவ்வளோ நாள் தான் எங்களை நசிக்குன்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது சிஎம் நாலேஜுக்கு போச்சா சிஎம் நாலேஜுக்கெல்லாம் போச்சான்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
சார் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, எண்பது வருஷம்
ஆனால் கலெக்டர் ரெவன்யூ செக்ரட்டரி வரைக்கும் போயிடுச்சு, ஆனால் எங்களுக்கு நடக்கலை.
ஆனா இப்ப
ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி நாலு அன்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதி அமித்ஷா சென்னை வராரு. நாங்கள் அவரை பார்த்து அவரு அவர்கிட்டயும் கவர்னர்கிட்டையும் இந்த தமிழக அரசு மீதும் மாவட்ட ஆட்சியர் மீதையும் கண்டிப்பாக நாங்கள் புகார் கொடுப்போம் சார். எங்களுக்கு நடக்கலைன்னா, அப்படியும் நடக்கலைன்னா இதுக்கு இதுக்கு மேலே நாங்கள் பெரிய போராட்டம் நடத்த வேண்டியது இருக்கும்.
சார் வாங்க சார், என்ன உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிறேன், வாங்க. ஆ மூவரட்டமா ஒரு வாரமானு நீங்க தான் முடிவு சொல்லணும்.
அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணியிருக்கோம்.
வாங்க. ஆ எவ்வளவு பேர் நைட்ல இருந்து இப்ப பாவம் இவங்க கஷ்டப்பட்டு கிடக்குறாங்க.
இந்த அரசு அதிகாரிங்க வந்து எங்களை மதிக்க மாட்றாங்க. அதனால தான் நாங்கள் வந்து இதை வந்து கோரிக்கையாக வைக்கிறோம். இது இது இதுக்கு அடுத்த கட்ட போராட்டம் வந்து நாங்கள் மிகப்பெரிய லெவலில் இருக்கணுன்றதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். மற்றபடி நீங்கள் எங்களுக்கு பண்ண வேண்டியதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு உறுதி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் நாங்கள் தேசிய கொடியை ஏற்றிடுவோம். அதனால் நீங்கள் இப்போ சார் நாங்கள் உங்க புதுசாக எதுவும் உங்ககிட்ட கேட்கல. அரசு உத்தரவை செயல்படுத்த சொல்லிட்டு போகிறதுல நீங்கள் இவ்வளோ தயங்குறீங்க சார்.
என்ன இருக்குதோ அதுதான் சார்
ஒரு ஜமாபந்தியில் ஒரு தீர்மானம் போகிறதுக்கு யோசனை பண்ணுறாங்க, புரியுதுங்களா? ஒரு கிராம சபையில் தீர்மானம் போகிறதுக்கு என்ன சார் இருக்குது? இந்த ஊர் ஜனங்களுக்கு வழங்கப்பட்ட அரசு உத்தரவு இருக்குது, கோர்ட் ஆர்டர் இருக்குது, பட்டா கொடுக்க சொல்ல ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறதுக்கு என்ன இருக்குது?
ம் அது போறதுக்கு என்ன? ஆ
என்ன சார், நாங்கள் யார் வீட்டு லேண்டி நாங்கள் கேட்கல சார். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்த நாங்கள் கேட்குறோம். அரசு உத்தரவு இருக்குது, கோர்ட் ஆர்டர் இருக்குது. பல அதிகாரிகளை பல முறை பார்த்துட்டோம். இந்த மேடத்தையும் நாங்கள் ஒரு பத்து தடவை பார்த்துருப்போம். இந்த விஷயமா சிம்பிளா ரெவன்யூ செக்ரட்டரி கோட்டைக்கு ஒரு நாள் போயிட்டு வரணும்னா ஒரு நாள் ஆகிடும் சார் எங்களுக்கு.
இதுக்கு மேல நாங்க என்னதான் பண்றது?
லேண்ட் கமிஷனை பார்க்க போனால் ஒரு நாள் ஆகிடும் சார்.
இன்னைக்கு போனாதான் சார் சாப்பாடு எல்லாருக்கும்.
யாரும் பாருங்க, இங்க எங்கெல்லாம் பாருங்க, நாங்கள் எல்லாம் எக்ஸ் சர்வீஸ்மேன் லீகல் தானே தவிர யாரும் இங்க கோட்டீஸ்வரன் மாசம் முப்பதாயிரம் ஆயிரம் ரூபாய் டெய்லி சம்பாதிக்கிறவங்க கூட கிடையாது.
வேலைக்கு போனாதான் சாப்பாடு.
கூலி வேலைக்கு போனால் அந்த நிலைமை எங்க நிலைமை. எங்க நிலைமையில நீங்க இருந்தா எப்படி இருக்கும் கொஞ்சம் பாருங்க.
இதே வேற நாள் வந்தா நூறு நாள் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. ஒரு நாலு பேர் தான் இருப்போம் நாங்க.
சரி, அது பாக்குறேன் சார். இது
சரிங்க சார், பாருங்க, தாசில்தார்கிட்ட பேசுங்க.
ரிப்ளை
மேடம், ஏடிஎக்ஸ் சர்வீஸ் மேடம், நீங்க கொஞ்சம் தனிப்பட்ட முறையில பேசி அந்த வெரிஃபிகேஷன் முடிச்சு எங்களுக்கு சீக்கிரமா
சரி சார்.
அந்த டூ டபுள் செவன் அரசாணை, நைன் டபுள் சிக்ஸ் அரசாணை, அந்த என்ஓசி, இந்த மூணுமே வாங்கி வைக்கிறேன் சார்.
அனுப்ப சொல்லிடுங்க. அதே மாதிரி அந்த கார்டு மாத்திருங்க.
சரி சார்.
சார் பண்ணலாம்.
ஒரு லெட்டர் கலெக்டர் வச்சா அங்கிருந்து ரிப்ளை வரப்போகுது.
இது நீங்க வந்து புதுசா ஒண்ணு பண்ண போறது இல்லையா?
சார் கண்டிப்பா சொல்றோம். இன்னைக்கு சார்
நாற்பத்தி ஆறுலயே ஏன் உன்னை கெஜெட்ல ஏத்தலன்னு கேட்டிருக்காங்க.
ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் ஏன் இங்க ஊர் ஜனங்களுக்கு நாங்க என்ன பண்றோம்னு தெரியும். நீங்க என்ன போறீங்க பண்ண போறீங்கன்னு தெரியும்.
டூ டபுள் செவன்
அப்படி இல்லைன்னா பண்ண முடியலன்னா சொல்லிடுங்க. நாங்க ஆ- ஆதார் கார்டு ரேஷன் கார்டுலாம் கலெக்டர் ஆபீஸ் எடுத்தாந்து எல்லாத்தையும் கொடுத்து இந்திய பிரஜை இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடுறோம் நாங்க.
சரி,
இந்த இந்த நாட்டுக்காக எங்க அப்பா இந்த நாட்டுக்காக எங்க அப்பா மிலிட்டரி போனதுக்காக இந்த இந்திய பிரஜை இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க திருப்பி கொடுத்துட்டு வந்துடுறோம் மேடம்.
மொத்தமா போட்டு வந்துடுறோம்.
வேற என்ன பண்ண முடியும்? நாங்க அரசாங்கம் ஏத்து நாங்க போராட முடியுமா?
நாலு பேர் சார் கல்யாணமே பண்ணிக்க முடியாது சார்.
அரசாங்கத்தை ஏத்து நாங்க போராட முடியுமா சொல்லுங்க? எவ்வளவு நாள் தான் போராட முடியும்? எங்க உரிமையை தான் நாங்க கேக்குறோம்.
இந்த பாருங்க, வெங்கட்ராம நாயுடு, ஆறுமுகம், இவங்க எல்லாம் வந்து குண்டடிப்பட்டு வயிறு ஆபரேஷன் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சார்.
ஏடிஎக்ஸ்
அப்படி அப்படி ஒரு நாட்டுக்கு தியாகம் பண்ண வாரிசு சார் நாங்க.
கொடி
ஆ?
கொடிங்க
அன்னைக்கு வந்து இவ்வளவு வந்து இதெல்லாம் கிடையாது. ரெடி பண்ணி கொடுக்குற அளவுக்கு இது பண்ணிட்டா மூட்டை கட்டின்னு போங்கடான்னு அனுப்பிச்சு விட்டான். கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டான்.
அதாவது குடியரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பதுல ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல குடியரசு ஆச்சு. எங்களுக்கு நாற்பத்தாறு குடியரசு ஆகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு லேண்ட் கொடுத்துட்டாங்க மேடம். எங்களுக்கு எண்பது வருஷம் ஆயிடுச்சு, மூணு தலைமுறை ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் போயிடுச்சுன்னா இந்த ஊருடைய வரலாறே தெரியாது. அதான் நான் சொல்றேனே, கலெக்டருக்கு என்னன்னு தெரியாது. நாங்க கோயிலை ஃபாலோ பண்ணிட்டு தான் மேடம் இருக்கோம். அப்ப தொண்ணூத்தி ஏழுல இது காடுனே வச்சுருந்தா அவங்க எப்படி?